வணக்கம், நான் Lihitharan. யாழ் தெல்லிப்பளையில இரண்டு நாட்களுக்கு முதல் ஒரு குடும்ப பெண் வந்து உயிரிழந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட சடலம் வந்து மீட்கப்பட்ட அந்த டைம்ல இருந்து இவங்களுடைய பதினாறு வயதான மகன் வந்து காணாம போயிருந்தார். ஸோ போலீசார் வந்து மகனால இந்த கொலை வந்து நடந்திருக்கா அல்லது வந்து தற்கொலை என்ற பேர்ல விசாரணைகளை வந்து ஆரம்பிச்ச டைம்ல இன்று அதிகாலை அந்த பதினாறு வயதுடைய மகன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் போலீசாரால. சொந்த தாயை ஒரு மகன் வந்து கொலை செய்யறதுக்கான மோட்டிவேஷன் என்ன, எதுக்காக போலீசார் இப்படி வந்து சந்தேகப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கான ஒரு இரண்டு மூணு காரணங்கள் வந்து போலீசார் தரப்புல சொல்லப்பட்டிருக்குது. முதலாம் விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பதினாறு வயதுடைய சிறுவன் வந்து அதிகப்படியான இந்த கைத்தொலைபேசி, அதாவது ஸ்மார்ட் போன் இருக்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அடிமையாகி இருக்கிறார் என்ற விஷயம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று பாத்தீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் மனக்குழப்பத்துல இருந்த, அதாவது இவர் வந்து மென்டலி கொஞ்சம் அப்செட்டா இருந்த ஒரு மகன் என்று சொல்றாங்க. இது எதனால கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த பதினாறு வயதுடைய மகனுடைய ரூம்ல அவங்க பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து எழுதப்பட்டிருந்தது. இந்த எழுதப்பட்ட முறையை பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குருதி, அதாவது பிளட்டால, ரத்தத்தால வந்து நிறைய வாசகங்கள் எல்லாம் வந்து இந்த பதினாறு வயதுடைய மகனினுடைய அறையில எழுதப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த கையடக்க தொலைபேசி அதிகமான பாவனை இருந்தால, இந்த அதிகமாக கேம் விளையாடுற போன்ல, ஸோ இது வந்து இந்த பதினாறு வயது சிறுவன் மட்டுமில்லை, நிறைய இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் ஒரு அஞ்சு வயசு குழந்தையிலிருந்து நிறைய பேர் வந்து இந்த ஸ்மார்ட் போனுக்கு வந்து அடிமையாக இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு வேளை வீட்டு சைட்ல இருந்து கொடுக்காம விட்டதால அப்படியே எதுவும் பிரச்சனையாகி ஆஹ் தன்னுடைய தாயை வந்து கொலை செய்திருக்கலாமா என்ற கோணத்துல இந்த சிறுவன் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார், பதினாறு வயதுடைய சிறுவன். அது மட்டும் இல்லாம போதைப் பொருளுக்கு ஒரு வேளை அடிமையாகி இருக்கலாம் என்ற பேர்ல அதுக்கான விசாரணைகளும் போகுதே தவிர, நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க, போதைப் பொருளுக்கு அடிமையான சிறுவன் அல்ல, ஆனால் ஒருவேளை போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கலாமோ ஏன்னா நிறைய மன உளைச்சல்கள் எல்லாம் வந்து அந்த சிறுவனுக்கு இருந்தால அடிமை இருக்கலாமோ என்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் அப்படியான விசாரணைகளும் வந்து போகுது. ஸோ இப்படி அந்த தாயினுடைய மரணம் வந்து ரெண்டு நாட்களுக்கு முன் இறந்திருந்த யாழ் தெல்லிப்பளையில நடந்த இந்த சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ சொந்த தாயை வந்து அந்த மகன் வந்து கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேர்ல தான் இன்று கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது எதனால்னு கேட்டீங்கன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரெண்டு நாட்களுக்கு முதல் அந்த தாயினுடைய சடலம் வந்து மீட்கப்பட்ட டைம்ல இருந்து இந்த பதினாறு வயதுடைய சிறுவன் வந்து தலைமறைவாகி இருந்த ஒரு காரணத்தால. இதுல ஒரு முக்கியமான விஷயம் நான் எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்குமே இந்த சிறுவன் தான் கொலை பண்ணார் என்ற விஷயம் வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படலை, விசாரணைகள் வந்து போகுது. நான் சொல்ல எடுத்த விஷயத்தை பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய எல்லாரோட வீட்லயும் வந்து இந்த விஷயம் வந்து கண்டிருப்பீங்க. ஸோ எங்களோட வீட்டில் இருக்கிற குழந்தைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அதை ஸ்மார்ட் ஃபோன் தான் வந்து யூஸ் பண்றாங்க, ஸோ படிக்கிறாங்கல்ல, எப்படி இந்த விஷயம் வந்து நிறைய பேரண்ட்ஸால கம்ப்ளைண்டா வருது. இதுக்குரிய ரீசன் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், எந்த ஒரு குழந்தையும் வந்து நம்ம என்ன விஷயம் பண்றோமோ அந்த விஷயத்தான் கண்டினியூவா பண்ணுவாங்க. ஸோ வீட்டில் அம்மா அப்பா என்ன பண்றாங்களோ அதைத்தான் குழந்தைகள் பண்ணுவாங்க. நீங்க மேக்சிமம் வந்து உங்க வீட்டில் இருக்கிற டைம்ல குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படி இல்லாட்டி இந்த குழந்தைகள் பார்க்குற டைம்லயாச்சும் நீங்க உங்களுடைய ஸ்மார்ட் போனெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு புக்ஸுகள், நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதை பார்த்து இந்த ஒரு விஷயம் தான் நல்ல விஷயம்னு சொல்லி குழந்தைகள் வந்து மாறுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம வீட்டில் இருக்க பேரண்ட் தான் வந்து <clears throat> பழக்கி எடுக்கணும். இதை வந்து இந்த விஷயத்தை நம்ம கண்டினியூ பண்ணாலே நிறைய குழந்தைகள் வந்து தங்களுடைய இந்த ஸ்மார்ட் போன் பாவனையை விட்டு நியூஸ் பேப்பரோ புக்குகளோ படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அண்ட் நிறைய டைம் வந்து வீட்டில் இருக்கிற டைம்ல நான் ஆரம்பத்துல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் இல்லையா, அந்த பேரண்ட் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க படிக்காததுக்கு அடிக்கணும்னு சொல்லி, அந்த ஒரு வீடியோ நான் போடும்போது நான் மென்ஷன் பண்ண விஷயம், நிறைய டைமை வந்து பேரண்ட்ஸ் வந்து உங்களுடைய குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயத்தால நம்ம குழந்தைகள்கிட்ட இருக்கிற இந்த ஸ்மார்ட் போன் பாவனையை வந்து அதிகப்படியான பாவனையை வந்து குறைக்கலாம். இது சம்பந்தப்பட்ட அப்டேட் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த தாயினுடைய மரணத்துல தற்கொலையா கொலையாண்டு போன இந்த விஷயத்துல இந்த சிறுவன் வந்து காணாம போய் கைது பண்ணப்பட்டதால இந்த விசாரணை கொஞ்சம் கொலையாக இருக்குமோன்னு சொல்லி போய் கொண்டிருக்குது. இது சம்பந்தப்பட்ட அப்டேட் வந்து அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட வீட்டில் வந்து நீங்க விட்ட மிஸ்டேக்ஸ்ன்னு இந்த குழந்தைகள் வந்து இப்படி ஸ்மார்ட் போன் பாவிக்கிறதுலேருந்து நீங்கள் விலக்கி கொள்றதுக்கு இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறேன். ஸோ அப்படியான நீங்கள் ஏதாச்சும் தவறு விட்டுருந்தா, நான் இந்த ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் போன் பாவிச்சதால எங்களோட குழந்தைகள் இப்படி எல்லாம் இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மாற்றிக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட் மீட் பண்ணலாம். நாளை.